வணக்கம். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட தொண்டரணி தலைவர் இல்ல திருமண விழா இந்த நிகழ்வை இன்னும் கொஞ்சம் உங்கள் பார்வையில் எஸ்பி பாண்டியன் சாரை பற்றி நிறைய சொல்லியிருந்தேன், இன்னும் நிறைய சொல்லணும். அவருடைய நல்ல குணம், மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படின்ற எண்ணம், இன்னும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கொரோனா டைம்லலாம் நிறைய பேருக்கு உதவி செய்தார். அதே போல் மனைவியை வந்து கவுன்சிலராக நிப்பாட்டி அவங்களோட இடத்துல இருந்து நிறைய மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்த எஸ்பி பாண்டியன் சார் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும். தான் மட்டுமே வாழணும் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் மக்கள் எல்லாரும் வாழணும், மற்றவங்களும் வாழணும் அப்படின்ற பரந்த குணம், நல்ல குணம் உள்ளவர் எஸ்பி பாண்டியன் சார். அவருடைய திருமண விழாவில் வந்த கூட்டங்கள் அவருடைய அன்பையும் பாசத்தையும் மரியாதையும் மிகைப்படுத்தி காட்டியது. சாதாரண எல்லாருமே கூட்டம் சேர்த்துற முடியாது, எல்லாருக்குமே இந்த கூட்டம் வராது. நல்ல சிந்தனை உள்ளவங்களுக்கு, நல்ல எண்ணங்கள் உள்ளவங்களுக்கு, நல்லதை செய்யணுன்ற ஒரு நல்ல மனசு உள்ளவங்களுக்கு தான் இந்த கூட்டம் வரும். இது அன்பால் சேர்ந்த கூட்டம். தமிழக வெற்றி கழக சகோதரர்கள் பார்த்திங்கன்னா இந்த மணமக்களை வாழ்த்துவதற்காக நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. தலைமை கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வர இருந்தாங்க. ஆனால் இருக்கிற கூட்டமே பயங்கரமான கூட்டம். புஸ்ஸி ஆனந்த் சார் வந்தார்னா இன்னும் அதிகமான கூட்டம் வரும். அதே போல் Thiru Vijay Anban Kallanai, G Prasad, P Manimaran, Thiru Palpandi, S R Thangapandi, V Dinakaran, தா Vasudevan, Anaiyur Balaji, Vishal, left Pandi, Dharma, Sivanand Shankar, Damu, S N Sathish, Maruthupandi, Prakash, Joseph Thangaraj, Ramu, Rajamanickam, Muthupandi, Killi Siva, doctor Prabhu, Muthubharathi, இப்படி நிறைய அன்பர்களுடைய பெயர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு அனைவரும் இது நம் வீட்டு திருமண விழா என்று வந்து மணமக்களை அன்பாக பாசமாக வாழ்த்தி சென்றது மிகவும் மகிழ்ச்சியான தருணம். பி சுபாஷும் எஸ் சித்ரா என்ற முருகேஸ்வரியும் அன்போடு பண்பாக நலமோடு வளமாக வாழ மக்களாகிய உங்களோடு நாங்களும் வாழ்த்துகின்றோம். பாண்டியன் சார் மனைவி தெய்வ திரு நாகஜோதி அவர்களின் நல்ல ஆசியோடு இந்த திருமணம் நடைபெற்றது. தெய்வ திரு நாகஜோதி அவங்க கவுன்சிலராக இருக்கும்போது நிறைய நல்ல விஷயங்களை பாண்டியன் சாரோடு இணைந்து மக்களுக்கு செஞ்சாங்க. பாண்டியன் சார் நல்ல மக்களை சம்பாதித்துள்ளார். அவருடைய நல்ல மனம் என்றும் வாழ்க வாழ்க. இது போன்ற நிகழ்ச்சிகளை நிகழ்வுகளை நம் சேனலில் ஒளிபரப்பி வெளிப்படுத்த எங்கள் சேனலை பயன்படுத்தி கொள்ளும்படி வேண்டுகின்றோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பு கருத்துக்கள் எங்களுக்கு எப்பொழுதும் ஒரு உற்சாகத்தை தரும், உத்வேகத்தை தரும். நன்றி, வணக்கம்.